Siragadikka Aasi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். முத்து ரொம்ப ரொம்பவே சந்தோஷமா மீனா மீனான்னு சொல்லி கூப்பிட்டுட்டு வராங்க. உடனே மீனாவும் வாங்க என்னங்க விஷயம்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. மீனா, இன்னைக்கு நான் வேற மாதிரி ஒரு தரமான ஒரு சம்பவம் செஞ்சிருக்கேன், அதை சொன்னா உனக்கே கண்டிப்பா சிரிப்பு வரும். ஏய் முதல்ல என்ன விஷயன்றத சொல்லுங்க, சிரிப்பு வருதா இல்லையன்றத அப்புறம் பார்க்கலான்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இன்னைக்கு போலீஸ்காரன் நம்ம நோ என்ட்ரியில இருந்தோம்னு சொல்லிட்டு எங்களை எப்படியெல்லாம் பிரச்சனை பண்ணா, என் காரை பிடுங்கிட்டு போனால, இன்னைக்கு அவன் நோ என்ட்ரியில போனான், அவன் காரை நான் விடுவேனா, அவன் காரோட வண்டியோட சாவியை எடுத்துக்கு வச்சுக்கிட்டேன், அப்புறம் வந்து எவ்வளோ கேட்டால் நான் கொடுக்கவே இல்லைன்றாங்க. உங்களுக்கு எதுக்குங்க இந்த பிரச்சனை, தேவையில்லாத வேலையெல்லாம் ஏன் நீங்க செஞ்சிட்டு இருக்கீங்க, என்ன தேவையில்லாத வேலை, அவங்களுக்கெல்லாம் அப்படிதான் பாடம் கற்றுக் கொடுக்கணும் மீனா, என்ன நினைச்சிட்டாங்க அவங்க என்னை பத்தி நல்லா சொல்லிட்டு ரொம்பவே கோவப்பட்டு பேசுறாங்க. இப்ப அவர் கூட போட்டி போட்டு என்னத்தை நீங்க சாதிக்க போறீங்க சொல்லுங்க, என்ன சாதிக்க போறீங்க, அவங்கெல்லாம் போலீஸ்காரங்க எப்படினாலும் பழியை தூக்கி போட்டுட்டு இவங்க தான் இதை பண்ணாங்க அதை பண்ணாங்கன்னு சொல்லிட்டு போயிட்டே இருப்பாங்க. அதுக்கப்புறம் நம்ம உட்காந்துட்டு என்ன பண்றது, அதனால உங்களுக்கு இதெல்லாம் தேவையில்லாத வேலைன்னு சொல்லிட்டு மீனா சொன்னாலும் அதெல்லாம் முடியாது, அவனை பழி வாங்கியே தீருவேன், என்ன நடந்தாலும் அவன் வந்து என்கிட்ட மன்னிப்பு கேட்காம நான் அந்த சாவியை கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டு முத்து வந்து பயங்கர கோபத்துல அந்த சாவியை வச்சிட்டு இருக்காங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.